Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய 30 தினங்களுக்கான யுத்த நிறுத்தம் 300 துண்டுகளாக உடைந்து சிதறியது. ரஷ்யாவினுடைய விமானப்படை தளம் ஏங்கல்ஸ் 2 மீது உக்ரைன் தாக்குதல் பற்றி எரிகின்றது. உக்ரைனினுடைய உள்ளக கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நெருப்பு வெள்ளமாக இருக்கின்றது. உக்ரைனுக்குள்ளே அமைதிப்படையை அனுப்பக்கூடாது, ஆயுதங்களுடன் போர்ப்படையை அனுப்ப வேண்டும் என்று ஐரோப்பாவிற்கு நிபுணர்கள் அறிவுறுத்தல். டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கி இருவரும் பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தையில் ஜப்போரிச்சா அணுசக்தி உலையை கைப்பற்றுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பேச்சு இதுவரை நடந்த பின்னடைவுகளை அறியாத ஏகாந்த நிலையில் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய போர்க்களமும் அமெரிக்காவினுடைய நிலையும் சர்வதேச நிலைப்பாடுகளும் சூழ் கொண்ட மேகமாக சுற்றி கொண்டிருக்கின்றது. போர் நிறுத்தம் வருகின்றது, உள்ளக கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று ரஷ்ய அதிபர் கூறி டொனால்ட் ட்ரம்புடன் பேசி 2 மணி நேரங்களை நாசமாக்கியதன் பின்னதாக பாரிய பெரும் போரை உக்ரைனும் ரஷ்யாவும் சந்தித்திருக்கின்றன. எங்கும் பாரிய வெடியோசையாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பிரபல குண்டுவீச்சு விமானங்கள் நிற்கின்ற ஏங்கல்ஸ் 2 என்கின்ற விமானப்படை தளம் மீது உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக இப்பொழுது விமான நிலையம் பெரு நெருப்பு வெள்ளத்தில் குளித்து எரிந்து கொண்டிருக்கின்றது. இது உள்ளக கட்டமைப்பு மீதான தாக்குதல் தான். இப்பகுதிக்குரிய கவர்னர் ரோமன் புசார்கின் உக்ரைன் ரஷ்ய போர் தொடங்கியதன் பின்னதாக மிகப்பெரிய தாக்குதல் இது என்று அவர் குறிப்பிடுகின்றார். பெரும்பாலும் உக்ரைன் மீது நடைபெறுகின்ற ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் எல்லாம் இங்கிருந்தே புறப்படுகின்றன. அந்த இடத்தை தேடி வந்து உக்ரைன் எரித்து தள்ளி இருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு இதே இடத்தை உக்ரைன் தாக்கியது. Tu-95 போர் விமானம் சேதமடைந்தது தெரிந்தது. யுத்த நிறுத்த முடிவின் பின்னதாக போர் பெரிய அளவில் வெடிக்கும் என்று கூறினார்கள். ஆனால் அந்த 30 தினங்கள் காத்திருந்து வெடிக்காமல் இப்பொழுது 300 துண்டுகளாக அது வெடித்திருக்கின்றது. கடும் கோபமடைந்த உக்ரைன் ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்புகள் மீது தாக்குதல், ரஷ்யாவும் சினமடைந்து உக்ரைனுடைய உள்ளக கட்டமைப்புகள் மீது தாக்குதல். டொனால்ட் ட்ரம்புடன் பேசினார்களா என்பதை ஏகாந்த நிலையில் இவர்களும் மறந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உள்ளக கட்டமைப்புகள் எல்லாம் உடைந்து சிதறிக் கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய கிராஸ்னோடா பகுதியில் இருக்கின்ற பெரும் ஆயில் சேகரிப்பு நிலையத்தின் மீது உக்ரைனுடைய தாக்குதல் நேற்று இரவு நடைபெற்றது. வெடித்து சிதறி 1700 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பாதிப்புகள் உணரப்படக்கூடிய அளவிற்கு பெரும் நெருப்பு வெள்ளமாக இருக்கின்றது. 227 தீயணைப்பு படையினர் அதை அணைப்பதற்கு பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பதிலுக்கு ரஷ்யா 6 ஏவுகணைகளையும் 145 ஆளில்லா விமானங்களையும் ஏவி உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. விட்டேனா பார் என்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் உக்ரைனின் 2 வைத்தியசாலைகள் சுமி பகுதியில் தீப்பற்றி எரிந்தன.
செலன்ஸ்கி BBCக்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது 150 ட்ரோன்கள் சக்தி வள பிரிவுகளின் மீது தாக்குதலை நடத்தின. முற்று முழுதான உள்ளக கட்டமைப்பு தாக்குதல். ரஷ்ய அதிபர் சொன்னது ஒன்று, ஆனால் செய்தது வேறொன்றை செய்திருக்கின்றார் என்றும், போக்குவரத்துக்கள் வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் இல்லை என்று கூறிய ரஷ்ய அதிபர் அதுதான் தாக்குதல் என்பதை இங்கே களத்தில் செய்து கொண்டிருக்கின்றார் என்று அவர் கூறினார். அதேவேளை ப்ளூம்பர்க் சஞ்சிகை இப்பொழுது ஐரோப்பா எடுத்திருக்கின்ற முடிவு காரணமாக ஐரோப்பிய பொருளாதாரம் சிறிய முன்னேற்றம் காணப்போகின்றது என்று எழுதியிருக்கின்றது. பிரிட்டனினுடைய 100 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் ஐரோப்பிய ஆயுத உற்பத்தி சந்தைக்கு வருகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய 800 பில்லியன் யூரோக்கள் ஐரோப்பிய ஆயுத சந்தைக்கு வருகின்றது. இந்த பணத்தை வைத்து உற்பத்திகள் நடைபெறுகின்ற பொழுது ஐரோப்பிய பொருளாதாரம் கணிசமான அளவு உயரும். இப்பொழுது ரஷ்யாவினுடைய பணமெல்லாம் ரஷ்ய ஆயுத தொழிற்சாலைக்கு சென்றிருக்கின்ற காரணத்தினால் அங்கும் ஒரு பணவீக்கம் இருக்கின்றது. எனவே இந்த போரானது அடிப்படையில் சேகரித்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் கொட்டி நடக்கப் போகின்ற காரணத்தினால் பெரும் பணம் வந்திருக்கின்றது. உலகில் ஏழைகள் பட்டினியால் மடிந்தாலும் அவர்களுக்கு ஒரு பனடோல் வாங்குவதற்கு கூட உதவாத இந்த பணம் இப்பொழுது ஆயுத தொழிற்சாலைகளுக்கு கொட்டுப்பட போகின்றது என்பது ஒருவருடைய கவலையாக இருந்தது. இந்த நிலையில் நேட்டோவினுடைய படைத்துறை ஆலோசகர் கெய்ர் கியலஸ் புதிய கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். பிரிட்டன் பிரதமரும் பிரான்சிய அதிபரும் கூறுவதைப் போல அமைதி படை ஒன்று உக்ரைனுக்கு அனுப்ப வேண்டிய தேவையில்லை. அவர்கள் அங்கு சென்று எந்த அமைதியையும் காண முடியாது. ரஷ்ய படைகளினுடைய துப்பாக்கி பிரயோகங்களை அவர்கள் சந்திப்பார்கள். எனவே தங்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் அமைதி படையால் எதுவுமே ஆகாது. 10,000 பேர்கள் என்கின்ற படை எண்ணிக்கை போதாது. 30,000 படைகளையாவது குறைந்தபட்சம் இறக்க வேண்டும். 30,000 பேரும் நன்கு பயிற்சி எடுத்த அதிரடி படைகளாகவே இருக்க வேண்டும். இல்லையேல் முன்னணி அரங்கத்தில் ரஷ்யாவை தடுக்க முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா ரஷ்யாவின் பக்கமே இப்பொழுதும் நிற்கின்றது என்பதை மறந்துவிடக் கூடாது. ரஷ்ய அதிபர் பேசியதற்கு எதிராக அமெரிக்கா எதையும் செய்யவில்லை. எனவே இந்த இடத்தில் ஐரோப்பா அமெரிக்காவிற்காக காத்திருப்பதற்கு இது தருணம் அல்ல, களம் இறங்க வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். நாங்கள் இந்த நேரம் உக்ரைனுக்கு சரியான முறையில் உதவி செய்து உக்ரைன் என்ற நாட்டை காப்பாற்ற தவறுவோமாக இருந்தால் நம்மீது ரஷ்யா தாக்குவதையும் நம்மால் தடுக்க முடியாமல் போய்விடும். இன்று உக்ரைனுக்கு, நாளை எங்களுக்கு. ஆகவே உக்ரைனை வெல்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பிரான்சிய அதிபரனுடைய அணுகுண்டு குடை வலையாக்கம் என்று ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் பிரான்சினுடைய அணுகுண்டுகளை நிறுத்துவதன் மூலமாக ஐரோப்பாவை அணுகுண்டு பாதுகாப்பு வலயமாக மாற்றப் போகின்ற திட்டம் ஒன்று வெளியானது தெரிந்ததே. இந்த திட்டம் உருவாகுமாக இருந்தால் ஐரோப்பாவும் ஒரு சூப்பர் பவராக மாற்றமடையும். எனவே இதற்கு உதவி செய்ய முடியாது என்று தன்னுடைய அணுகுண்டுகள் 6 நாடுகளில் ஐரோப்பாவில் இருக்கின்றது. அவற்றை எடுத்துக்கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நாட்டை நோக்கி திரும்பிவிட்டால் என்ன செய்வது? இப்படி ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் புட்டினுக்கு எதிராக களமிறங்குவதை தவிர ஐரோப்பாவிற்கு வேறு வழி இல்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அணு ஆயுதங்களினால் ஐரோப்பாவை பாதுகாக்க தவறுவாராக இருந்தால் ஐரோப்பா தன்னை பாதுகாக்க இப்பொழுதே களமிறங்குவதுதான் சரி என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது.
அதேவேளை ரஷ்ய அதிபர் எதற்காக இப்படியெல்லாம் செய்கின்றார்? ரஷ்யாவிற்கு இப்பொழுது ஒரு யுத்த நிறுத்தம் தேவையில்லை. போரில் தான் ரஷ்ய அதிபர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு தான் ஒரு யுத்த நிறுத்தம் அவசியமாக தேவைப்படுகின்றது. அமெரிக்காவிற்கு இணையாக ஐரோப்பாவும் தன்னை வளர்த்துக் கொள்வதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பின் கோரிக்கையாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவிற்கு அது தேவை அல்ல. இந்த போர் காரணமாக சீனாவே பெரிய அளவு பணத்தை உழைக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவிற்கு செல்வ இழப்பே அல்லாமல் வருமானம் இல்லாத நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் போரை நிறுத்தத்தான் விரும்புவார் என்பது ரஷ்யாவுக்கு தெரியும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் பேசிய பேச்சுக்களில் 227 சொற்களை அவர்கள் பாவித்திருக்கின்றார்கள். அதில் 11 சொற்கள் மிக ஆபத்தான சொற்களாகவே இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மனமுடைந்து போயிருந்த செலன்ஸ்கி ஒப்பிற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தையை ஏற்கின்றோம் என்று கூறிவிட்டு போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கியுடன் பேசிய பொழுது தான் ரஷ்யாவுடன் பேசியது சரியா தவறா என்பதையெல்லாம் அவர் சிந்திக்கவே இல்லை. அமெரிக்க புளோரிடாவில் அமைந்திருக்கும் தன்னுடைய மேர் ஏ லெகோ என்கின்ற அரண்மனையிலிருந்து கூறியது போல ஜப்போரிச்சா என்பது முக்கியமான விசையாக அமையும் என்று கூறியிருந்தார். இப்பொழுது ஜப்போரிச்சா என்கின்ற உக்ரைனுக்கு சொந்தமான ரஷ்யாவுடன் சிக்கப்பட்டு இருக்கின்ற ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுசக்தி மின்சாரத்தை உருவாக்குகின்ற அணு உலைகள் கொண்ட ஜப்போரிச்சாவை அமெரிக்காவிடம் ஒப்படைத்து விடுங்கள், அதை அமெரிக்கா பாதுகாக்கும் என்று உக்ரைனிய அதிபரிடம் கேட்டிருக்கின்றார். இப்போது இருக்கின்ற நிலையில் யுத்த நிறுத்தம் வராமல் 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று பெரும் பேச்சுக்களை எல்லாம் நடத்திவிட்டு அதையெல்லாம் அக்கணமே மறந்துவிட்டு இப்பொழுது ஜப்போரிச்சாவா வேண்டும், மேலும் உக்ரைனினுடைய அணுசக்தி நிலையங்களை பாதுகாக்க போவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதானது உக்ரைனிடம் மேலும் இருக்கின்ற உக்ரைனின் 3 பெரிய அணுசக்தி நிலையங்கள் உக்ரைனினுடைய கைவசம்தான் இருக்கின்றது, அதை நீங்களே காப்பாற்ற வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்பிடம் உக்ரைனிய அதிபர் கேட்டதாகவும் இது மிக சிரிப்புக்கிடமான ஒரு விடயம் என்று ஐரோப்பிய ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை பின்லாந்து நாட்டினுடைய பிரதமர் ரஷ்யா போர் நிறுத்தத்தை மதிக்காவிட்டால் ரஷ்யா மீதான தடைகளை அதிகரியுங்கள் என்று பிரகடனம் ஒன்றை விட்டிருக்கின்றார். இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டிசன் உக்ரைன் ரஷ்யா இருதரப்பும் மிக மிக வெகு தொலைவில் நிற்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய தலைநகர் கிரெம்ளின் யுத்த நிறுத்தத்தை அறவே விரும்பவில்லை. ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரையில் உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற மேற்கு நாடுகளினுடைய உதவிகள் முற்றாக நிறுத்தப்பட்டாலே யுத்த நிறுத்தம் என்கின்றார். பேச்சுக்களை நசித்து குப்பையில் வீசவே புட்டின் விரும்புகின்றாரே அல்லாமல் அதை பேசி அவருக்கு பயன் எதுவும் கிடையாது. உக்ரைனுக்கு எந்த மரியாதையும் கொடுப்பதற்கு அவர் தயாராக இல்லை. உக்ரைனிய அதிபரை தனக்கு சமமாக உட்கார வைத்து பேசவும் அவர் தயாராக இல்லை என்பதுதான் அடிப்படை உளவியல் சிக்கலாக இருக்கின்றது. முழுமையான யுத்த நிறுத்தத்தை முற்றாக அவர் நிராகரித்து விட்டார் என்பதனால் இதில் போரை தவிர மாற்று வழியற்ற ஒரு அபாயமான நிலையே இருக்கின்றது. இவ்வளவு பாரதூரமான இடத்தை இந்த விவகாரம் நெருங்கி இருக்கின்றது. இனி என்ன செய்வது என்பது யாருக்கும் தெரியாத நிலையில் குண்டுகளை எடுத்து வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.